அதிக குதிரை திறன் மோட்டார்களை பயன்படுத்தி காவிரி ஆற்றில் தண்ணீர் எடுப்பதற்கான அரசாணையை ரத்து செய்ய கோரிய வழக்கிற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சி காலத்தில் கூடுதல் குதிரை திறன் கொண்ட மின் மோட்டார்களை பயன்படுத்த அனுமதி வழங்கி கடந்த 2020ஆம் ஆண்டு அரசாணை பிறப்பித்து இருந்தார். இந்த அரசாணையை ரத்து செய்ய கோரி சேலத்தை சேர்ந்த செல்வம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது குடும்பத்தினர் 5 குதிரை திறன் கொண்ட மின் மோட்டார்களை மட்டுமே பயன்படுத்த முடியும் என்ற நிலையில் 27 குதிரை திறன் கொண்ட மின் மோட்டார்களை பயன்படுத்த சட்டவிரோதமாக அனுமதி வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டு இருந்தார். மேலும் காவிரியிலிருந்து எவ்வளவு தண்ணீர் எடுக்கப்படுகிறது என்பதை அளவிட எந்த மீட்டரும் இல்லாமல் தொடர்ச்சியாக தண்ணீர் எடுக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டிய அவர், இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு துறையிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவித்திருந்தார். எனவே நெடுங்குளம் நீரேற்ற பாசன கூட்டுறவு சங்கத்தின் காவிரியில் இருந்து தண்ணீர் எடுப்பதை மீட்டர் பொருத்தி கண்காணித்து முறைப்படுத்த உத்தரவிட வேண்டும் என மனுவில் கோரியிருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது உறவினர்கள் உள்பட 31 பேர் 2 வாரத்தில் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தனர்.